இந்தியா தன்னுடைய பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக அக்னி ஃபோர் என்று சொல்லப்படக்கூடிய மிகவும் முக்கியமான பலிஸ்டிக் ஏவுகணையின் சோதனையை வெற்றிகரமாக நடத்தியிருக்காங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான ப்ராஜெக்டான கௌரவ் கிளைட் பாமருடைய சோதனை வெற்றிகரமாக நடத்தியிருக்கிறது. அது கூடிய விரைவில் இந்தியாவுக்கு பயன்பாட்டுக்கு வரப்போகிறது. அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் பதிவில் பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் அக்னி ஃபோர் என்று சொல்லப்படக்கூடிய மிகவும் முக்கியமான பலிஸ்டிக் ஏவுகணையின் சோதனையை ஒரிசா கடற்கரையில் நடத்தியிருக்காங்க. ஆக்சுவலா இந்த அக்னி ஃபோர் ஏவுகணை கிட்டத்தட்ட நான்காயிரம் கிலோமீட்டர் வரை துல்லியமாக சென்று எதிரிகளை அழிக்கக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதுல ஒரே நேரத்துல வெவ்வேறு இலக்குகளை துல்லியமாக சென்று அழிக்கக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே இதுல முப்பது நிமிஷத்துல கிட்டத்தட்ட மூவாயிரம் கிலோமீட்டர் வரை துல்லியமாக சென்று இலக்குகளை அழிக்கக்கூடிய மிகப்பெரிய வேகம் இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதுல எம்ஐஆர்வி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான டெக்னாலஜி அதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா இந்தியா வந்து இதை தயாரிப்பதற்கு முக்கியமான காரணம், ஆல்ரெடி ரீசன்ட் டைம்ல இந்தியா வந்து அரிகாட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நீர்மூழ்கி கப்பல் இந்தியாவினுடைய கடற்படையில் இணைக்கப்பட்டது. ஆல்ரெடி அரிகாந்த் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நீர்மூழ்கி கப்பல் பயன்பாட்டில் இருக்கிறது. ஆக்சுவலா இந்த ரெண்டு நீர்மூழ்கி கப்பலினுடைய ஏவுகணை தான் வந்து இந்த அக்னி ஃபோர் ஏவுகணை முக்கியமான பயன்பாட்டில் இருக்கிறது. அந்த பர்பஸ்க்காக தான் இந்தியா இதை தயாரித்து முக்கியமான சோதனையில் ஈடுபட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆல்ரெடி இந்த அரிகாண்ட் மற்றும் அரிகாட் இந்த ரெண்டு நீர்மூழ்கி கப்பல்லையுமே ஆக்சுவலா கே பிப்டீன் ஏவுகணை பயன்பாட்டில் இருக்கிறது. ஆக்சுவலா இந்த கே பிப்டீன் ஏவுகணை ஜஸ்ட் எழுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் மட்டும்தான் போக முடியும். அதன் பிறகு இந்தியா யோசிச்சது என்னன்னா, இந்த எழுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வச்சுட்டு எதிரியை வந்து, அதாவது பாகிஸ்தானை வேணாலும் கண்ட்ரோல வச்சிருக்க முடியும். ஆனா நம்முடைய எதிரி நாடான சீனா வந்து இதன் மூலமாக கண்ட்ரோல வைத்திருக்க முடியாது. அதனால இந்தியா பிளான் செஞ்சது தான் அக்னி ஃபோர் ஏவுகணை. ஆக்சுவலா இந்தியா வந்து Agni one, Agni two, three, four இந்த மாதிரி பல்வேறு வகையான சீரீஸ் வந்து வச்சிருக்காங்க. ஆக்சுவலா அக்னி ஒன் வந்து ஏழ்நூறு கிலோமீட்டர்ல ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம், மூவாயிரம், நான்காயிரம், கிட்டத்தட்ட ஐயாயிரம், ஆறாயிரம், கிட்டத்தட்ட கண்டம் விட்டு கண்டம் பாயும் பல்வேறு ஏவுகணையை இந்தியா தயாரித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இது இந்தியாவுக்கு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த அரிகாண்ட் மற்றும் அரிகாட் இந்த ரெண்டு நீர்மூழ்கி கப்பலுமே கிட்டத்தட்ட நாலு லான்ச் டியூப் வச்சிருக்காங்க. ஆக்சுவலா இந்த நாலு லான்ச் டியூப்ல இருந்து தான் இந்த கே பிப்டீன் ஏவுகணை ஆகட்டும், இந்த அக்னி ஃபோர் ஏவுகணை ஆகட்டும், இதன் மூலமாக தான் ஏவ முடியும். இந்த அக்னி ஃபோர் ஏவுகணையை முக்கியமா சோதனை செய்ததுக்கு முக்கியமான காரணம், எங்களிடம் அரிகாட் நீர்மூழ்கி கப்பலும் தயாராக இருக்கிறது, அக்னி ஃபோர் ஏவுகணையும் தயாராக இருக்கிறது. நீங்கள் தயவு செய்து கவனமாக இருங்கள், நாங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் எங்களால் அட்டாக் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை கொடுக்கறதுக்காக தான் இந்தியா அந்த மாதிரி ஒரு சோதனை நடத்தியிருக்காங்க. இந்தியாட்ட சைனாவை எதிர்க்கிறதுக்கு சரியான ஆயுத பலங்கள் இருக்கான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. அதாவது நம்ம கிட்ட அக்னி ஃபோர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நான்காயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ஏவுகணை மட்டும்தான் தயாராக இருக்கிறது. ஆனால் சைனாட்ட டிஎஃப் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய டாங்ஃபெங் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஏவுகணை அவர்களிடம் இருக்கிறது. ஆக்சுவலா அது வந்து ஐயாயிரம் கிலோமீட்டர் வரை துல்லியமாக சென்று எதிரிகளை அழிக்கக்கூடிய வசதி இருக்கு. அதன் மூலமாக டோட்டல் ஆசியன் கண்ட்ரிஸ், யூரோப்ல ஒரு சில கண்ட்ரிவே அதன் மூலமாக அழிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வசதி அதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது இப்பொழுது இந்த அக்னி ஃபோர் ஏவுகணைக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியா அக்னி ஃபைவ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான சீரீஸை வந்து இந்தியா டெவலப்மெண்ட் செஞ்சுட்டு வராங்க. ஆக்சுவலா இது வந்து கிட்டத்தட்ட ஐயாயிரத்துல இருந்து ஆறாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் செல்லக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியா பிளான் செய்யறது என்னன்னா, நம்ம அக்னி ஃபைவோ அல்லது அக்னி சிக்ஸோ அதை வந்து வருங்காலத்தில் நம்ம டெவலப்மெண்ட் பண்ணோம்னா அதை வந்து நம்ம இந்திய பெருங்கடலிலிருந்து நம்ம அட்டாக் செஞ்சோம்னா சைனாவுடைய டோட்டல் கண்ட்ரிவே அட்டாக் பண்ணக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா சைனாவில் வந்து நம்ம முக்கியமாக அட்டாக் பண்ண பகுதி வந்து பெய்ஜிங் தான். ஆக்சுவலா பெய்ஜிங் அட்டாக் பண்ணாவே அதனுடைய முக்கியமான பகுதிகள் எல்லாமே அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி இந்தியா பிளான் செய்யறாங்க. பட் நம்ம வந்து அதை பண்ண போவது கிடையாது. அவர்கள் ஏதாவது நமக்கு தொந்தரவு செய்தால் மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் போகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான ப்ராஜெக்ட்னா கௌரவ் கிளைட் பாம்பர். ஆக்சுவலா இதன் மூலமாக எதிரிகளை துல்லியமாக தாக்கி அழிக்கக்கூடிய மிகப்பெரிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்தியாவிலேயே தயாரிச்சிருக்காங்க. ஆக்சுவலா இதுல ரெண்டு நிறுவனங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஒன்று அதானி டிஃபென்ஸ் நிறுவனம், இன்னொன்று பாரத் ஃபோர்ஜ் நிறுவனம். ஆக்சுவலா இந்த ரெண்டு நிறுவனத்தின் உதவியால் இந்த கௌரவ் கிளைட் பாம்பரை உருவாக்கியிருக்காங்க. ஆக்சுவலா இந்த கௌரவ் கிளைட் பாம்பர் எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, நார்மலா நம்முடைய சுகாய் எஸ்யூ தேர்ட்டி எம்கே போர் விமானத்தில் நம்முடைய இந்த கௌரவ் கிளைட் பாம்பரை அட்டாச் பண்ணிடுவாங்க. அதே மாதிரியே இந்த போர் விமானம் போயிட்டு இருக்கிற சமயத்துல டக்குன்னு ஒரு பட்டனை ப்ரெஸ் பண்ணோம்னா அந்த கௌரவ் கிளைட் பாம்பர் ஆட்டோமேட்டிக்கா கீழே இறங்கும். அந்த சமயத்துல எந்த இடத்துல நம்ம அட்டாக் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல பின் பாயிண்ட் அக்யூரசியில துல்லியமா சென்று எதிரி வந்து அந்த இடத்துல எவ்வளவு பேர் இருந்தாலும் டோட்டலா வந்து அழிக்கக்கூடிய மிகப்பெரிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதனுடைய ரேஞ்சே வந்து ஜஸ்ட் நூறு கிலோமீட்டர் வந்து கவர் பண்ணக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதை வந்து கௌரவ் கிளைட் பாம்பர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதே மாதிரியே இந்தியா இன்னொரு கிளைட் பாம்பரை வந்து ரெடி பண்ணிருக்காங்க. ஆக்சுவலா அது வந்து கௌதம் கிளைட் பாம்பர். இதனுடைய வெயிட் வந்து ஜஸ்ட் ஐநூத்தி ஐம்பது கிலோகிராம் தான் இருக்க போகுது. அதே மாதிரியே இதனுடைய ரேஞ்ச் வந்து ஜஸ்ட் முப்பது கிலோமீட்டர் வரைக்கும் மட்டும்தான் இப்பொழுது கவர் பண்ணக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே ஃபியூச்சர்ல நூறு கிலோமீட்டர் வரைக்கும் தயாராகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி இஸ்ரேலுடைய ஸ்பைஸ் கிளைட் பாம்பர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான பாம்பர் தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இதுவும் முக்கியமா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாகிஸ்தான்ல பாலகோட் அப்படிங்கிற பகுதியில நம்ம அந்த இஸ்ரேலுக்கு இருந்தோம் தான் நம்ம பர்ச்சேஸ் இருந்து வாங்கிட்டு இருந்தோம். அந்த மாதிரி பிரச்சனை இனி ஃபியூச்சர்ல வராது. அதுக்கு பதிலாக நம்ம அதானி டிஃபென்ஸிடம் இருக்க கௌரவ் கிளைட் பாம்பரை தான் நம்ம யூஸ் பண்ண போவதாக சொல்லியிருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, Jai Hind.